Salem மாவட்டம் வாழப்பாடி அருகே பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஆதரவாளர்களும் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ஆதரவாளர்களும் கத்தி, கற்கள், தடி போன்ற ஆயுதங்களால் பயங்கரமாக மோதிக்கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஆதரவாளரான எம்எல்ஏ அருள் பெத்தநாயக்கன்பாளையம் கட்சி நிர்வாகியின் தந்தை மரணச் செய்தியை விசாரிக்க தமது ஆதரவாளர்களுடன் சென்றுவிட்டு காரில் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது கும்பலாக வழிமறித்த அன்புமணி ஆதரவாளர்கள் கத்தி, கற்கள், தடி போன்ற ஆயுதங்களால் தாக்கினர். அப்போது அருள் ஆதரவாளர்களும் திருப்பி தாக்கினர். இதனால் அந்த இடமே போர்க்களம் போல் காட்சி அளித்தது. பதவி வெறியால் தந்தை டாக்டர் ராமதாஸை கொலை செய்ய முயற்சித்து வரும் அன்புமணி தற்போது தன்னையும் கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் அன்புமணி தொடர்பான பல்வேறு ரகசியங்கள் தன்னிடம் இருப்பதாகவும் அதனை விரைவில் வெளியிடப் போவதாகவும் அருள் எம்எல்ஏ எச்சரித்திருக்கிறார்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெத்தநாயக்கன்பாளையம் ஒன்றிய செயலாளர் அன்புக்குரிய தம்பி சத்யராஜ் அவர்களுடைய அப்பா அவரு இறந்துட்டார், தர்மராஜ் இறந்துட்டாருங்க. இறந்ததுக்காக போயிருந்தோம். போயிட்டு மறுமொழியில போயிட்டு மாலை போட்டு வர்றோம். வரும் வழியில சோளக்காட்டுல அன்புமணியால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் அந்த பதவியில நியமிக்கப்பட்டிருக்கிற ஜெய ஜெயபிரகாஷ்னு ஒரு பையன், இன்னும் ஒரு பையன் சடையப்பன், இந்த மாதிரியான ரவுடி பசங்க ஒரு பதினஞ்சு பேர் திடீர்னு வந்து தாக்குறாங்க. எனக்கு நான் என்னன்னா, நாங்களும் ஒரு இருபத்தஞ்சு கார்ல போயிருந்தோம், ஒரு நூத்தம்பது பேர் போயிருந்தோம். இப்ப அங்க போயிட்டு வரும்பொழுது அடிக்கிறானுங்க, அப்படியே கல்லுல காரை அடிக்கிறானுங்க, அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு வண்டி நிறுத்துறோம். நாங்க நாங்க வந்து முன்னாடி போற வண்டி எங்களுடைய ஒன்றிய செயலாளர் ஆனந்த், அதுக்கடுத்து இன்னொரு ஒன்றிய செயலாளர் பச்சைமுத்து, நம்முடைய மாவட்ட செயலாளர் நம்ம ஒரு இவர் நம் நம் நடராஜ் எல்லாம் இந்த மாதிரி வண்டியெல்லாம் ஒரு ஒரு வண்டி அடிக்கிறாங்க. நானும் என்னடா கர்மம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி இறங்கலான்னு பார்க்கும்போது பசங்க வந்து என்ன பிடிச்சிட்டானுங்க. ஆனா நீ இறங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்ப எப்படின்னா என்ன ஒரு பிரச்சனைனா, என்னைக்கு நாங்க பொதுக்குழு சேலத்தில் நடத்தணுமோ மருத்துவர் ஐயா அவர்களையும் செயல் தலைவர் அக்கா காந்தி அவர்களையும் ஸ்ரீகாந்தி அவர்களையும் என்னுடைய கௌரவ தலைவர் தியாகச்சமல் ஜி கே மணி அவர்களையும் இளைஞரணியுடைய தலைவர் தம்பி தமிழ்குமரன் அவர்களை வச்சு ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்குழு. அந்த பொதுக்குழுல வன்னியர் சங்க காலத்திலே மருத்துவர் ஐயா அவருக்கு எப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சது அந்த மாதிரி ஒரு வரவேற்பு. அதுக்கு பின்னாடி அவர் நடைபயணம் வராரு. தண்ணி கூட நடைபயணம் வராரு. ஒரு ஒரு இடத்துலயும் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கூட்டம். அதுவும் பெண்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இது ஆர்ப்பரிப்பான கூட்டம். பார்த்தோன்னே அன்புமணியால தாங்க முடியல. இதுக்கு யார் காரணம்? அருள் காரணம். அருளை கொண்டு விடுங்க. இது இன்னும் இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. அங்க கல்லுல தாக்குன பின்னாடி வரானுங்க பசங்க. மூணு பேரு கத்தி, பெரிய கத்தி, அஞ்சு பேரு இரும்பு பைப்பு. நீங்க எங்க கார்லாம் பாருங்க, ஆறு காரை கண்ணாடி கதவெல்லாம் அடிச்சு நுணுக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னை நோக்கி கத்தி எடுத்துட்டு வர்றானுங்க. டேய் அன்புமணி உன்னை கொல்ல சொல்லிட்டாரா, இன்னைக்கு உன்னை கொல்றேன்டா. இதே வார்த்தை, இதே வார்த்தை. என்ன வார்த்தை? டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் சொல்லிட்டு நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி சொன்னாரு, உன்னை கொல்ல சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்துக்கிட்டு என்னை நோக்கி வர்றான். வரும்பொழுது அந்த பசங்க விஜயகுமார், நான் மாவட்ட செயலாளர் நடராஜன் குறுக்கு வந்து உளுந்து என்னை காப்பாத்துறாங்க. அதனால அவங்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுக்கு பாதிப்பு. என்னன்னா, ஏங்க பெற்றெடுத்த தந்தையே கொல்லணும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிற அன்புமணி அன்புமணி இன்றைக்கு என்னை கொல்லுவதிலே, என்னை கொல்ல முயற்சிப்பதிலே எந்த விதமான ஒரு ஒரு ஆச்சரியம் இல்லை. என்னன்னா, பெற்றெடுத்த தந்தை முப்பத்தாறு வயசுல எந்த வீட்டை விட்டு வெளிவராத ஒரு இளைஞனை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட அவரு தான் ஐம்பது ஆண்டுகள் உழைத்து உருவாக்கிய அந்த கட்சிக்கு தலைவராக நிர்ணயிக்க நியமிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கொடூர சிந்தனை உடைய அன்புமணி என்ன கொல்றது? நான் யாருங்க? நான் என்ன அந்த கட்சி உருவாக்கணும்னா, அவரு கூட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாடு முழுக்க போயிருக்கிறேன். அன்புமணி வாழ்க, அன்புமணி வராரு, அன்புமணி வராருன்னு சொல்லி ஊர் ஊரா போய் கொடியேற்றிருக்கோம். அந்த ஏற்பாடுகளை செய்தோம். அதுல வரலாறு ரெண்டு பேர் தான், நானும் அறிவுச்செல்வனும். அறிவுச்செல்வன் செத்து போயிட்டான். அறிவுச்செல்வன் கொலைக்கான காரணத்தையும் விரைவில் வெளியிடுவேன். அவனும் செத்ததுக்கு காரணத்தை விரைவில் வெளியிடுவேன். அதற்கும் காரணம் சொல்லுவேன். இதே மாதிரி என்னை சீண்டிக் கொண்டே இருந்தால் நான் பல உண்மைகளை சொல்லுவேன். பல உண்மைகளை, அன்புமணியை பற்றி பல உண்மைகள் எனக்கு தெரியும். நான் கூடவே இருந்தவன். என்ன சீண்ட வேண்டாம். இந்த மாதிரி மிரட்டல்களை நான் பயந்துக்க மாட்டேன். என்ன காரணம், மருத்துவர் ஐயாவுடைய பள்ளியிலே படித்த மாணவன். கல்லெடுத்து அடிச்சு என்ன கத்தியை காட்டினா நான் பயந்துக்கணும். இது ஜனநாயக நாடு, இது மன்னராட்சி இல்ல. ஜனநாயக நாடு, மன்னராட்சி கிடையாது. இதுல நியாயம், நீதி, நேர்மை, சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் இருக்குது. நியாயம், நீதி, நேர்மை, சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் காப்பாதற்கு காவல்துறை. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, பத்து காவல்துறை வர்றாங்க, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர். அவனுக்கு கத்தி எடுத்த உடனே அவங்களும் பயந்துகிட்டாங்க. ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தானே. கத்தி எடுத்து அந்த பெரிய பெரிய தடி, இரும்பு ராடு எடுத்தோடனே காவல்துறையும் பயந்துக்குச்சு. அந்த பயத்தினால நான் உள்ளே தான் கார்ல உட்காந்துட்டு இருந்தேன். நான் இறங்குறது தான், இறங்கி அவனோட நீதி கேட்கலாம், நியாயம் கேட்கலாம். என்னப்பா என்ன பண்ண முடியும்? அடிப்பான், கொல்லுவான், போனா போயிட்டு போகுது. என்ன அந்த உயிர் என்னைக்கோ ஒரு நாளைக்கு போக போகுது. நூறு வயசா வாழ போறோம், நூறு வயசா வாழ போறோம், எப்பயோ சாவறோம். இப்ப அன்புமணி கையால சாவற மாதிரி இருக்கட்டும். அன்புமணி கையால எங்க ஐயாவுடைய பெத்த மகன் அன்புமணியால சாத்து செத்த மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு கூட நினைச்சேன். சரி வேண்டான்னு சொல்லிட்டு அமைதியா என்னை விடல. மாவட்ட செயலர்லாம் என்னை விடல. நான் வந்துட்டோம். நான் வந்து என்னை பொறுத்தவரையிலே தமிழ்நாடு காவல்துறை நம்புகிறேன். அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறேன். உண்மையான குற்றவாளிகள் எப்படின்னா, நாங்க யாராச்சும் அடிச்சிருந்தா, தகராறு பண்ணியிருந்தா என் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கலாம். எதுவுமே பண்ணல, ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து பேசல, திட்டி பேசல. எங்களை போய் கொல்லணுங்கிற நோக்கத்தோட அன்புமணி அந்த ரவுடி கூட்டத்தை அனுப்புறாருன்னா இது ரொம்ப வருத்ததாக இருக்குது.